அம்மா வணக்கம். கோவில் கற்கள் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வீடியோ எடுத்து போடுறோம். இது எவ்வளோ ஒரு முக்கியமான இடங்கள்ல வச்சிருப்பாங்க தெரியுங்களா? அந்த கற்கள் எந்த கல்லுமே சிதிலம் அடையலை, அவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்குது கற்கள் எல்லாமே. இந்த இடத்துல எப்படி வந்துச்சு கற்கள்?
இன்னும் இவ்வளோ கல் கிடக்கு.
இதில் கல்வெட்டு கூட இருக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஆ, இன்னைக்கு அதை பாருங்க, ஒரு ஏரி வர ஒரு கோவிலோட கல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழிக்கு வந்து ஏறி வர படிக்கல்லாம் வந்து அமைஞ்சிருக்கு.
ம்.
என்ன சொல் ஹாய், அன்பு தானே எல்லாம் சேது நேயர்களுக்கு வணக்கம். நாம வந்து பார்த்தீங்கன்னா சமயபுரம் வரைக்கும் ஒரு காணொலி எடுக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம போயிட்டு இருந்தோம். நம்ம திருக்காட்டுப்பள்ளியிலேருந்து பூண்டி மாதா கோயில், அதுலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் அன்பில் கீழன்பில்னு சொல்லிட்டு இருக்குது. அந்த கீழன்பில் இருக்கிற சிவன் கோயில் வந்து மிகவும் பழமையான ஒரு சிவன் கோயில். அந்த சிவன் கோயிலுடைய கற்கள், அதாவது அந்த கோவிலில் இருக்கிற கற்கள், அந்த மண்டபத்துடைய கற்களாக இருக்கட்டும், அந்த மதில் சுவர் கற்களாக இருக்கட்டும், சாதாரண கற்கள் இல்லை, எல்லாமே சிற்ப வடிவங்கள் கொண்ட ஒரு அருமையான கற்கள். அந்த கற்கள்லாம் இப்போ வாங்கணும்னா கூட ஒரு கல் குறைஞ்சபட்சம் ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரும் ஒரே ஒரு கல். இன்றைக்கி அந்த கற்களானது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அங்கே இடிஞ்சு அங்கேயே கிடக்கிறது வேற, அதற்கு பக்கத்தில் உள்ள ஒரு மிகப்பெரிய வயல்வெளியில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு பெரிய வாய்க்கால் இருக்குது. அந்த வாய்க்காலில் வந்து பார்த்திங்கன்னா நான் இதை ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவாக போடலாம் தான் எடுத்தேன். நான் பார்க்க பார்க்க ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டேன். ஏன்னா அவ்வளோ கற்கள் கிடக்கு. நான் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தேடி உள்ளே வந்துட்டேன். இன்னும் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே கற்கள் கிடக்கு. இதில் அடிச்சுக்கிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் அவ்வளோ வேகமாக தண்ணி வருமா அப்படிங்கிறது தெரியல. இல்லை வயலுக்காக இதை பயன்படுத்தியிருப்பாங்களாங்கிறதும் தெரியல. ஏன்னா இது பயன்படுத்தப்பட்ட மாதிரியும் தெரியல. கண்ணா பின்னான்னு கிடக்கு. பார்க்கவே ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த காலத்தில் இந்த கற்களை வந்து எப்படியெல்லாம் சேகரித்து எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து வந்திருப்பாங்க. மலைகளே இல்லாத பகுதி இது. அப்போ அங்கேருந்து எப்படி எடுத்து வந்திருப்பாங்க, அந்த தொழில்நுட்பம்லாம் எப்படியாப்பட்டது. ஸோ அவங்க அவங்களுடைய அந்த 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 கஷ்டப்பட்ட அந்த இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கற்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும்னா கோவிலை புதுப்பிச்சிட்டா கூட அந்த கற்களை ஒரு ஓதமாக வைக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நம்மளுடைய பண்பு. ஆனால் இன்றைக்கி அந்த கற்களானது வந்து பார்த்திங்கன்னா இந்த வயல் முழுக்க கிடக்கு. நானே ரொம்ப ஆச்சரியமாயிட்டேன். அதாவது நான் பாதி தூரம் பார்த்துட்டு வந்துட்டேன். இன்னும் நான் பாதி தூரம் போகிறேன். இது வரைக்கும் நானும் போய் பார்க்கல. உங்கள் கூட பயணிக்கிறேன். எப்படி இருக்குங்கிறத நீங்களே பாருங்க. இந்த மாதிரியான ஒரு சாதா கற்களாக இருந்தால் கூட பரவாயில்ல, அசைக்க முடியாது அவ்வளோ சீக்கிரம் கற்களெல்லாம். இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு, இங்கே பாருங்க எவ்வளோ கற்கள் பாருங்க.
அது செடிக்குள்ளெல்லாம் கிடக்கு.
ஸோ அது மேலே எல்லாமே கற்களாக தான் இருக்குது. அந்த மேலே செடி எல்லாமே பார்த்தீங்கன்னா கற்கள் தான். இதில் கல்வெட்டுகள் இருக்குதாங்கிறது கூட பார்த்தீங்கன்னா சரி வர தெரியாது.
அது கீழே புதஞ்சிருக்குங்க தெரியும்.
ஏன் கல் இவ்வளோ கற்கள் வந்து புதஞ்சிருக்கு. ஒரு கோவிலுடைய கற்கள் இதெல்லாம் இதெல்லாம் வந்து அரசாங்கத்துக்கு தெரியுமா தெரியலையாங்கிறது தெரியல. என்ன இது?
ஐயோ அப்பா,
ஐயோ, இது வரைக்கும் இந்த மாதிரி யாராவது பார்த்துருக்கீங்களா? இது வந்து என்ன என்னன்னு சொல்ல, நமக்கு சுதந்திரம் கிடைச்சி கிட்டத்தட்ட பல வருடங்கள் ஆனால் கூட இன்னைக்கு எல்லாமே நம்ம கட்டுப்பாட்டில் நம்ம நினைச்சபடி தான் இயங்கிட்டு இருக்கு.
கல் சைஸை பாருங்க.
ஆனால் நம்ம உயரிய உயரிய மதிப்பில் வச்சிருக்கிற அந்த கோவிலுடைய கற்கள், நம்ம மதிக்கக்கூடிய வரலாற்று அந்த கற்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே கிடக்கு பாருங்க. இந்த கற்கள்லாம் இப்போதைக்கு வாங்க முடியுங்களா? அப்போ எவ்வளோ பெரிய கற்கள் பாருங்க. இதோட அடிவடிவம் வந்து கண்டிப்பாக வந்து இதில் ஏதாவது சிற்பம் இருக்கும். இது இன்டர்லாக்கிங் சிஸ்டத்தில் வைக்கிற கற்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கு அடி வருவதில் கண்டிப்பாக ஒரு ஏதாவது ஒரு ஓவியங்கள் ஆனது இருக்கும். ஆனால் ஒன்றுமே இல்லை. இங்கே பாருங்க எவ்வளோ கற்கள் பாருங்க. அப்பா பார்த்து கண்டிப்பாக இதில் வந்து கல்வெட்டுக்கான கற்கள் வந்து நிறையாவே இருக்கும்.
ஆ, அங்கே வரையும் இருக்குங்க.
எனக்கு ஒன்றுமே சொல்ல பாருங்க, எனக்கு என்னால் ஒன்றும் சொல்ல முடியல. இது சாதா கற்கள்னு சொல்லிட்டு போகக்கூடாது. இந்த கற்கள்லாம் வந்து கற்களுக்கே வந்து உயிர் இருக்கு.
ஃபுல்லாகவே இருக்கு நல்லா.
இந்த வாய்க்கால் நெழுக்க கிடக்குங்க.
நிறையா இருக்குடா கல்.
இல்லை,
பார்த்துங்க.
இது இன்னைக்கு நேற்று வந்த கற்கள் மாதிரி தெரியல. இது வந்து இது வந்து எப்பவோ வந்திருக்கு. ஒன்று ரெண்டு கற்கள் இருந்ததுன்னா கூட நம்ம அதை பார்க்கலாம். இவ்வளோ கற்கள் இருக்கவும் நமக்கு எந்த கற்களை இங்கே பாருங்க, இந்த இதை பாருங்க.
இங்கே பாருங்க, இங்கே எவ்வளோ கல் கிடக்கு பாருங்க. இதுக்குள்ள
இது எவ்வளோ ஒரு முக்கியமான இடங்கள்ல வச்சிருப்பாங்க தெரியுங்களா? அந்த கற்கள் எந்த கல்லுமே சிதலம் அடையலை. அவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்குது கற்கள் எல்லாமே. இந்த இடத்துல எப்படி வந்துச்சு கற்கள்?
இன்னும் இவ்வளோ கல் கிடக்கு.
இதில் கல்வெட்டு கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. இது பாரு, பெரிய தூணு எவ்வளோ அழகாக வடிவம் கொடுத்துருக்காங்க பாரு.
ஜாயிண்டாக இருக்குங்க.
தூணு அந்த கல்லெல்லாம். இந்த வாய்க்கால் எவ்வளோ தூரம் போகுது?
அது போகிற வரையும் கல் தான் கிடக்கு. இங்கே மரம் புதஞ்சு புதஞ்சு வேற கல் கிடக்கு.
எனக்கு என்னன்னா எந்த கல்லையாவது கல்வெட்டு இருக்குமா?
அசைக்க கூட முடியல, கீழே பதஞ்சிருக்கும்.
கொஞ்சம் கூட அசைக்க முடியல. என்னன்னு பார்த்தீங்கன்னா வாய்க்காலில் தண்ணி போய் அந்த கற்கள் எல்லாம் ஆழமாக பதிஞ்சு கிடக்கு.
போ போய் பார்ப்போம் எவ்வளோ தூரம் கல் கிடக்குன்னு.
இவ்வளோ தூரம் எப்படி கற்கள் வந்திருக்கும்? இது என்ன மிதக்கும் மிதக்கும் தன்மை உடையதா இது வர்றதுக்கு?
யாராவது எடுத்துட்டு வந்து போட்டுரு. எப்படிங்க இது மிதக்கும்? ம்,
அங்கே வெளிப்புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கற்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா துணி துவைக்கவும் கால் ஏறி போகிற படிக்கட்டாகவும் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் ப பயன்படுத்துகிறாங்க. சரி அங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அங்கே ஒரு அக்கா சொன்னாங்க, தம்பி இதுக்கே நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, வயல்வெளியில் போய் பாருங்க அப்படின்னாங்க. வந்து பார்த்ததும் ஆச்சரியம் தான் நமக்கு காத்துட்ருக்கு. இது வரைக்கும் வந்திருக்கோம். இது வரைக்கும் அதிகப்படியான கற்கள் கிடக்கு. இதுக்கு மேலே இருக்காங்கிறது தெரியல. இதுக்குள்ளே ஒரு கோயில் இருக்குது.
இதுக்குள்ளே கோயில் ஒன்று இருக்கு பாருங்க.
இதுக்குள்ள ஒரு பெரிய கோயில் இருக்குது. இந்த கோயில் ஆனால் புதுப்பிச்சுட்டாங்க. ஒன்று தெரியுங்களா, இது வந்து எந்த கோவிலுடைய கற்களாக கூட இருக்கலாம். ஆனால் வந்து அந்த கற்களுக்கு உயிர் இருக்குது. இந்த கற்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து வந்திருப்பாங்க. அந்த கற்களெல்லாம் நம்ம வந்து இந்த அளவுக்கு ஒரு இப்படி போடக்கூடாது, ஒரு பொறுப்பற்று போடக்கூடாது. பார்க்கவே அவ்வளோ வருத்தமாக இருந்தது.
ஏன்னா ஒரு கல்லை இப்போ சுமந்து எடுத்து வர முடியும்னா அதுக்கு யோசிச்சு பாருங்கள், இப்போ உள்ள டெக்னாலஜியில் அது அதுக்கான சிரமங்கள் எவ்வளோ இருக்குது. ஒரு நூறு கிலோமீட்டர்லேருந்து ஒரு கல்லை எடுத்துகிட்டு வரணும்னா முடியுமா? அந்த காலத்தில் எவ்வளோ எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி அந்த கற்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீரோடை, ஒரு வாய்க்காலில் வந்து சிதறி கிடக்குன்னு நினைக்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குங்கிறத திரும்ப சொல்கிறேன். நம்ம திருக்காட்டுப்பள்ளியிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற அன்பில் கீழ் அன்பிலுங்கிற ஊரில் சிவன் கோயிலுக்கு எதிர்ப்புறத்தில் உள்ள வயல்வெளியில் ஒரு வாய்க்கால் ஓரத்தில் இவ்வளவும் கிடக்கு. பாருங்கள், ஒரு கோவிலுடைய பழங்கால ஒரு வரலாற்று கோவிலுடைய கற்கள் வந்து ஒரு வீட்டோடைய அஸ்தி அஸ்திவாரத்துக்கு இருக்குது பாருங்க. இதெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரில. தெரியுதுங்களாங்க? வீட்டோட அஸ்திவாரத்துக்கு முக்கியமான கல் இது, தெரியுதா?
ம்
முக்கியமான கல் இது. ஒரு வீட்டோட அஸ்திவாரத்துக்கு வச்சுருக்காங்க. இது தெரிஞ்சுதான் வச்சுருக்காங்களா இல்லை தெரி தெரியாமல் வச்சுருக்காங்களான்னு தெரியல. எந்த எந்த கல்லையும் அசைக்க முடியல. அங்கே பாருங்க வடிவத்தை.
பதிஞ்சு போயிடுச்சு.
இதெல்லாம் வந்து மண்டபத்தில் வைக்கிறது, கருவறை மண்டபத்தில் இல்லை அர்த்த மண்டபத்தில் வைக்கக்கூடிய மிகப்பெரிய கற்கள் இதெல்லாம். பார்க்க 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 அதிர்ந்து போகுது, இவ்வளோ கற்கள் வந்து இப்படி கிடக்கு அப்படின்ட்டு. இதை பாருங்க,
இங்கே ஒரு கல் கிடக்கு.
தெரியுதா எவ்வளோ அழகாக பாருங்க.
ம்
அந்த அளவுக்கு சிற்பமாக இதை கட் பண்ணியிருக்காங்க பாருங்க. விசிலில் வெட்டின மாதிரி வெட்டியிருக்காங்க. ஆனால் அந்த கற்களோட நிலை வந்து பாருங்க, குப்பையில் கிடக்கு கல்.
இங்கே ஒரு கல் கிடக்கு பாருங்க.
ஏதாவது கல்வெட்டு இல்லாமல் எப்படி இருக்குது?
எப்படி தான் இங்கே ஒரு கல் கிடக்கு பாருங்க.
எவ்வளோ கற்கள் கிடக்கு, கல்வெட்டுக்குரிய கற்கள். ஏன்னா நிறைய கற்கள் கிடக்கு, புதஞ்சு கிடக்கிறதுனால நம்மளால கல்வெட்டை வந்து இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியாது.
ஏன் மாதிரி போட்டாங்கன்னு தெரில.
சரி, இங்கே வாங்க.
என்னையா பண்ணுறீங்கிறேன்.
அம்மா வணக்கம். கோவில் கற்கள் இருக்குது பார்த்தீங்களா?
ஆ ஆ
இதெல்லாம் வீடியோ எடுத்து போடுறோம். ஏன் இந்த மாதிரி கிடக்கு கற்கள்லாம், கோவில் கற்கள்லாம் இந்த மாதிரி வயலில்?
ஆ ஆ சரி.
சொல்லுங்கம்மா.
அது சிவன் கோயில் வந்து கட்டினதுங்கப்பா.
ஆ
சிவன் கோயில் கட்டின கல் எல்லாம் உடஞ்சிருச்சுங்கிறதுனால அதெல்லாம் தூக்கி ஓரத்தில் போட்டுருக்காங்க. அந்த வாக்காங்குள்ள நிறையா கிடக்கு.
அதான் ஏம்மா இப்படி ஒரு ஓரமாக எடுத்து வைக்கலாம்ல? எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து வந்திருப்பாங்க அந்த காலத்தில்.
ஆ என்ன வாக்காக்குள்ள நிறையா கிடக்கு.
இன்னைக்கு எப்படி கிடக்கு பாருங்க. அதான் அவ்வளோ கிடக்கு.
ஆ நம்ம ஊர் எந்த ஊர் சாமி?
ஆ நம்ம தஞ்சாவூருங்கம்மா.
தஞ்சாவூர் கண்ணா சாமி. நீங்களாம் கூட நல்லா பிள்ளையார் போட்ட
இங்கே பாருங்க, அழகாக சிற்பம் கூடிய சிற்பம் உடைய ஒரு கல் வந்து
பிள்ளையார் போட்டதுனால அது மூஞ்சி கொஞ்சம் உடஞ்சி போச்சுன்னு அதெல்லாம் போட்டிருப்பாங்க போல செய்யறாங்க.
ஆ
செப்ப செய்யும் போது ஏதோ கொஞ்சம் இதாக வருதா தூக்கி போட்டுருக்காங்க.
அதான் நம்ம ஒரு கோயில் கற்களை வந்து இந்த மாதிரி போடக்கூடாது இல்லைம்மா. கஷ்டமாக இருக்குது பார்க்க. ரோட்ல இருந்து பார்த்துட்டு வரோம், இப்படி கிடக்கே அப்படின்ட்டு
என்ன வாய்க்காக்குள்ள நிறையா கிடக்கு.
பார்த்துட்டு வந்தேன், எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்தேன்.
ஆ
இவ்வளோ கற்கள் கிடக்கு, அதான் கஷ்டமாக இருக்குது எனக்கு.
ஆ பார்த்து வாங்கய்யா, முள் போட்டிருப்பாங்க வயலுக்கு.
நம்ம சாமி கும்பிட்ற கல் தானே எல்லாமே, எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து வந்திருப்பாங்க.
ஆமாம். ஆ
இன்னைக்கு பாருங்க இந்த கல்லெல்லாம் எப்படி கிடக்கு. தானே சொல்கிறீங்க பிள்ளையார்
ம் கல்லத்து மேலே தெரியுதா?
தெரியுது தெரியுது. இதெல்லாம் மிக முக்கியமான இடங்கள்ல இருந்திருக்கும்.
ஆ
கோவிலில் மிக முக்கியமான இடங்கள்ல இருந்திருக்கும்.
ஏதோ சாமி செய்யும் போது ஏதோ ஒரு விண்ண
பாருங்க பிள்ளையார் பிள்ளையார் சிலை எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்க.
விண்ணப்பட்டு போனதுனால இதெல்லாம் போட்டிருப்பாங்கன்னு சொன்னாங்க.
அப்படி இருந்தால் கூட ஓரமாக எடுத்து வைக்கணும்ல, மதிப்புக்கு ஒரு அதான்.
இது இது வந்து இந்த இடமே வந்து தேவஸ்தானத்தோட இடம் தானே வாய்க்கா, இந்த வயல் பண்ண
அதனால வயலில் வாய்க்காலில் கிடக்கு. நல்ல
எனக்கு தெரிஞ்சே சொல்கிறேன் சாமி.
நல்லா அதாம்மா. ஆனால் நமக்கு பார்க்க அவ்வளோ கஷ்டமாக இருக்குமா, அவ்வளோ கல் கிடக்கு வாய்க்காலில்.
ஆ ம்
இன்றைக்கி ஒரு கல் வாங்க முடியுமா நம்மளால்? ஆ இன்றைக்கி அது பாருங்கள், ஒரு ஏரி வர ஒரு கோவிலோட கல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழிக்கு வந்து ஏறி வர க படிக்கல்லாம் வந்து அமைஞ்சிருக்கு.
ம் பார்த்துக்கோங்கய்யா.
என்ன சொல்கிறதுங்க ஆத்தா, ரொம்ப நன்றி ஆத்தா.
ஆ ஆ சரி சாமி. என்ன சொல்ற காவல் கேட்குறவங்க என்ன?
நம்ம வந்து இதில் காலை வைக்க மாட்டோம், கஷ்டமாக இருக்கு.
நாங்கள் படிக்கட்டுக்கு கல்லுக்கு வா ஒரு இதாக இருக்குல்ல, அதெல்லாம் தூக்கி போட்டுருக்கோம்.
தெரியல மக்கள் வந்து ஓரளவுக்கு அவங்க தெரியாமல் பண்ணால் கூட, மக்கள் மக்கள் வந்து ஓரளவுக்கு தெரியாமல் பண்ணால் கூட இந்த அரசாங்கம் அதிகாரிகளானவங்க, மற்றபடி இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சவங்க, இந்த கோவில் அதிகாரிகள், இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரியான கற்கள் எல்லாம் வந்து ஒரு இடத்துல சேமித்து வைக்கணும். ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து வந்திருப்பாங்க. இங்கெல்லாம் மலைகளே கிடையாது. இன்றைக்கி எடுத்து வந்துடலாம், ஒரு வண்டி வாடகை கொடுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த அந்த காலத்தில் எப்படி எடுத்து வந்திருப்பாங்க இந்த கற்கள்லாம். இன்றைக்கி வந்து இந்த மாதிரி வாய்க்காலில் இந்த மாதிரி சிதறி. ஓகே, முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள்.
தம்பி, ஒரு பழம் சாப்பிட்டு போறீங்களா? மாதுளம்பழம்
ஆத்தா
பழம் மாதுளம்பழம் சாப்பிட்டு போறீங்களா?
அன்பாக கொடுக்குறீங்க ஆத்தா, கொடுங்க. ஆத்தா பாருங்க, நம்ம மேலே உள்ள அக்கறையில் மாதுளை பழம் கொடுக்குறாங்க.
சரியா இல்லையா?
பரவாயில்லைங்க ஆத்தா,
அருவாவும் எடுத்துகிட்டு வராங்க நமக்காக, டீ கொடுப்பாங்க.
ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.
ஆ சரி சாமி.
உங்கள் பேர்?
என் பேர் புஷ்பவல்லியா.
கோயில் நல்ல பேர், இப்போலாம் கேட்கவே முடியல அந்த பேர் பேரெல்லாம். நன்றி.
எப்பா.